இயேசு கிறிஸ்து ஏன் மரிக்க வேண்டியிருந்தது? இதற்காக ஒரு கற்பனையான உதாரணத்தின் ஆய்வை நடத்துவோம். உதாரணமாக, ஒரு குற்றவாளி நீதிமன்றத்தின் முன் வைக்கப்படுகிறான். அங்கு அனைத்து மக்களும் அந்த நபர் குற்றவாளி என்று அறிந்திருக்கிறார்கள் மற்றும் நீதிபதி அவன் மீது தண்டனை விதிக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் அனைத்து பெரிய ஆதாரங்களை புறக்கணித்து நீதிபதியானவர் தண்டனை விதிக்காமல் அவனை விடுவித்தார். மக்கள் கோபமடைந்து நீதிபதியிடம் கேள்வி கேட்டபோது, எனக்குள் அன்பு இருக்கிறது, அதனால் நான் அந்த நபரை மன்னிக்கிறேன் என்று கூறினார். நீங்கள் அங்கே இருக்கிறீர் என்றால் உங்களுக்கு என்ன சிந்திக்க தோணும்? நீங்களும் என்னை போல் சிந்திக்கிறீரானால் கோபப்பட்டு அந்த நீதிபதி அநியாயம் செய்வதாக கூறுவீர்கள். அந்த குற்றவாளியை மன்னித்து விடுதலை செய்து அல்லது சுதந்திரம் அளிக்க அந்த நீதிமன்றம் நீதியின் பலி கொடுத்துவிட்டது. நீதிபதி அந்த நபருக்கு தண்டனை விதித்திருந்தால் நீதி கிடைத்தது என்று கூறலாம். வேதத்தின்படி தேவன் அன்பாகவும் இரக்கமுள்ளவராகவும் இருக்கிறார். மேலும் தேவன் நீதியுள்ளவர், அவருடைய நீதியில் பாரபட்சம் இல்லை என்றும் வேதம் போதிக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனையும் அவனது பாவத்திலிருந்து காப்பாற்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. ஏனென்றால் அவர் அன்று பலியிடப்படாவிட்டால் இன்று நாம் அந்த தண்டனைக்கு தகுதியானவர்களாக இருந்திருப்போம்.